முஃமினான ஆண் பெண் அனைவர் மீதும், குறிப்பாக நம்மவர்கள் மீதும் என்றும் என்றும் நிலவட்டுமாக. வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வினுடைய வேதமாகிய திருக்குர்ஆனுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் புகுத்தப்பட்ட எல்லா விடயங்கள் விஷயங்களும் பித்அத்துகள் என்றும், எல்லா பித்அத்துகளும் வழிகேடுகள் என்றும், எல்லா வழிகேடுகளும் இந்த மனித சமுதாயத்தை நரகின்பால் கொண்டு போய் சேர்க்கும் என்று தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவினுடைய ஆரம்பத்திலும் இந்த சமுதாயத்திற்கு ஞாபகமூட்டி எச்சரிக்கை செய்த அந்த பொன்மொழியை சிறிய உரையின் ஆரம்பமாக முன்மொழிந்தவராக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே மனிதன் வாழும் காலமெல்லாம் தான் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான், எதன் பக்கம் அவன் செல்கிறான் என்ற தெரியாத அறியாத ஒரு நிலையிலே அவன் இருந்து கொண்டிருக்கிறான். நாளை மறுமையிலே இந்த உலகத்திலே ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு மாறாக விஷயங்களை செய்துவிட்டு அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகையை தொழுகாமல் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட மற்ற அனைத்து காரியங்களையும் விட்டுவிட்டு நாளை மறுமையிலே பாவிகளாக நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை பற்றி இன்றைய தினம் ஒரு குறுகிய நேரத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். நாளை மறுமை நாளிலே பாவிகளுடைய விஷயத்தை அல்லாஹ் தஆலா நீ பாவி என்று ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சுட்டிக்காட்டி அவனை முத்திரை குத்தி விட மாட்டார். இவன் பாவி, இவன் பாவம் செய்தவன், தீங்கு செய்தவன் என்று சொல்லி ஒரே ஒரு அந்த சொல்லில் மாத்திரம் அவனுக்கு முத்திரை குத்தப்பட்டு விடாது, முத்திரை இடப்படாது, நரகம் என்று அவனுக்கு முடிவு செய்யப்படாது. மாறாக அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ஆட்களுக்கும் நாளை மறுமையிலே நல்லவர்களாக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும் எல்லா மனிதர்களுக்கும் 8 சாட்சிகளை அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே ஆக்குகிறான். ஒரு சாட்சி அல்ல, 2 சாட்சிகள் அல்ல, 8 சாட்சிகள். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த 8 சாட்சிகளின் மூலியமாகவும் அவன் நல்லவன் அல்லது அவன் தீயவன், அவன் பாவி, இவன் நன்மை செய்தவன் என்று அதை தாண்டியதற்கு பிறகுதான் ஒரு மனிதனுக்கு நரகமோ அல்லது சுவனமோ அவனுக்கு முடிவு செய்யப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த 8 சாட்சிகளை மாத்திரம் பார்த்து விடுவோம். முதலாவது சாட்சி அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஷஹாதத்து ஸமான், அஷ்ஷஹாதத்துல் மகான். இரண்டாவது சாட்சி அஷ்ஷஹாதத்து திவான், அஷ்ஷஹாதத்துல் லிசான், அஷ்ஷஹாதத்து அர்கான், அஷ்ஷஹாதத்து மலக்கான், அஷ்ஷஹாதத்து அல்லாஹ் வ ரசூல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த 8 சாட்சிகள். முதலாவது சாட்சி இடம், மகான். இதை அல்லாஹ் தஆலா சாட்சியாக கொண்டு வருவான். நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்திலே கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்றால் ரொம்ப கவனமாக நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொள்வோம்.
ரொம்ப கவனமா, எப்பவும் போல பேச மாட்டோம். அது மாதிரியான நிலைகள். ஆனால் நாளை மறுமை நாளே உங்களுக்கு எதிராக சொல்லக்கூடிய அந்த பாவிகளுக்கு எதிராக சொல்லக்கூடிய முதல் சாட்சி இதுவாக இருக்குமா? அது அவர்கள் இருந்த இடம் சாட்சி சொல்லுவாங்க. மகான் யா அல்லாஹ், இடம் பேசுவான் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் என் மீதுதான் அந்த பாவத்தை செய்தான், என் மீது இருந்து கொண்டுதான் அந்த பாவத்தை அவன் நிகழ்த்தினான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம துஹத்திசுன் நாஸ், யௌம துஹத்திசுன் நாஸ், நாளை மறுமையிலே ஒவ்வொரு மனிதர்களை பற்றி இந்த பூமி அவர்களுக்கு எதிராகவே சாட்சி சொல்லும் பொழுது அந்த மக்கள் எல்லாம் சொல்லுவார்களா, இவ்வளவு நாள் நாங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்தோமே, அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் எங்களுக்கு இந்த நியாய தீர்ப்பு நாள் அல்லவா நீ சாட்சி சொல்கிறாய் என்று அந்த மக்கானை பார்த்து மனிதர்கள் சொல்வார்கள். யௌம துஹத்திசு, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே பூமியை, இடத்தை நீங்கள் சூழ்ந்து கொண்ட அந்த இடத்தை பேச வைப்பார். இந்த இடம் பேசும், இந்த வீட்டிலே இந்த மாடி பேசும், இந்த மாட்டிலே நீங்கள் என்ன நன்மைகள் செய்தீர்களோ அதை சொல்லும், தீமைகள் செய்தால் அதை சொல்லும். இரண்டாவது சாட்சியாக அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரண்டாவது சாட்சி ஜமான், காலம். காலம் என்றால் என்ன காலம், எந்த நொடி அந்த நொடி பேசும், எந்த நேரம் அந்த நேரம் பேசும், என்ன கிழமை, புதன்கிழமையா, புதன்கிழமை இவன் பாவம் செய்தானா, அல்லது வியாழக்கிழமை பாவம் செய்தானா, திங்கட்கிழமை பாவம் செய்தானா என்று சொல்லி அந்த கிழமை, அந்த நாள், அந்த நாட்களில் இருக்கக்கூடிய நேரம், மணித்துளிகள் அவனுக்கு எதிராக சாட்சி சொல்லும். எப்படி நம்ம ஒரு வீடியோக்களை போட்டு காட்டினால் இந்த இடத்துல இந்த நேரத்துல இத்தனை நிமிஷம் எடுக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறதோ, அதுபோல அவனுக்கு எதிராக, அந்த பாவிக்கு எதிராக சமான் அல்லாஹ் தஆலா காலத்தை பேச வைப்பான். இரண்டாவது சாட்சி. மூன்றாவது சாட்சி உங்களுடைய நாவு. நாயகம் சொன்னாங்க, லிசான் அல் லிசான், உங்களுடைய நாவு. உங்களுடைய நாவு நீங்கள் சொல்லுவதை மாத்திரம்தான் பேசி பார்த்திருப்பீர்கள். நாளை மறுமையிலே உங்களுக்கு எதிராக அந்த நாவுகள் உங்களுக்கு எதிராக பேசும். ஏனென்றால் அந்த நாவு இருக்கிறதே சிறிய ஒரு பகுதிதான், ஆனால் பெரிய ஒரு விஷயத்தை, பெரிய ஒரு தாக்கத்தை, பெரிய ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய சக்தி சதை பிண்டமான அந்த நாவுக்கு இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நாவை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொண்டால் அந்த நாவே உங்களை சுவனம் செல்வதற்கு தகுதியான ஒன்றாக உங்களை ஆக்கும். நான்காவது சாட்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டினார்கள், அர்கான். நான்காவது சாட்சி என்பது நாவு பேசி முடிச்சதுக்கு அப்புறம், நாவு உங்களுக்கு எதிராக அல்லது உங்களுக்கு சாதகமான சாட்சிகளை சொல்லியதற்கு அப்புறம் உங்களுடைய உடல் உறுப்புகள் பேச ஆரம்பிக்கும். உங்களுடைய கண்கள் பேசும் எதை நீங்கள் பார்த்தீர்களோ, உங்களுடைய கைகள் பேசும் எதை நீங்கள் செய்தீர்களோ, உங்களுடைய கால்களிலே உங்களுடைய தொடை பேசும், உங்களுடைய மர்மஸ்தானம் பேசும், உங்களுடைய விரல்கள் பேசும். எந்த அளவிற்கு என்றால் உங்களுடைய நகங்கள், உங்களுடைய முடிகள் முதற்கொண்டே அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே உங்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களுக்கு சாதகமாகவோ அல்லாஹ் சாட்சி சொல்ல வைப்பான். அப்பொழுது உங்களுடைய நாவுகள் பூட்டப்பட்டுவிடும். உடம்பில் உள்ள அர்க்கான்கள் எல்லாம் பேசும். யாசின் சூறாவிலே கூட ஒரு வசனம் வருகிறதா? அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே எல்லா உறுப்புகளையும் பேச வைப்பான் உங்களுடைய நாவுகளை தவிர.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்போ நான்காவது சாட்சி நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாம் பேசும். அதிலையும் ஒரு மனிதன் தப்பித்தான், அதிலையும் ஒரு மனிதன் மிஞ்சி இருந்தார் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தவான் திவான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஹதீஸ்ல வருது. திவான் என்றால் உங்களுக்கு ஏற்பட்ட, உங்களுக்கு எது ஏற்படும் என்கின்ற அந்த தக்தீர், அந்த எழுதப்பட்ட புத்தகம் உங்களுக்காக பேசும். இக்ரா, நாளை மறுமை நாளில் ஒரு அடியானை அல்லாஹ் கூப்பிடுவான். இக்ரா கிதாப், இந்த கிதாபை நீ வாசி என்று அவனிடத்தில் சொல்லப்படும். அவன் சொல்வான், அல் யௌம ஃபில் கிதாபி லில்லாஹி ஃபி யௌமித்தீன். யௌம கியாமத்து நாள்ல நாங்க செஞ்ச எதையுமே விடாம, நன்மையும் விடாம, தீமையும் விடாம, அணு அணுவா அதனுடைய எழுத்துக்கள் முதற்கொண்டு அங்கு எழுதப்பட்டிருக்கிறதே, அந்த கிதாபை நாங்க பார்க்கிறோமே, இந்த கிதாப் கொஞ்சம் கூட எங்களை நாங்கள் செய்த விஷயத்தை மாற்றவே இல்லையே அப்படின்னு ஒரு மனிதன் ஆச்சரியப்படுவார். என்னது, நமக்கு நன்மைகள் தீமைகள் எழுதப்பட்டிருக்குமா இல்லையா? அந்த தக்தீருடைய கிதாப் நாங்க எதை செஞ்சோமோ அது அப்படியே காட்டப்படுமா. என்ன கிதாப் இது, இவ்வளவு பெரிய ஆச்சரியமா, நாங்க செஞ்ச ஒன்ன கூட விடலையே, நாங்க பேசுற ஒன்ன கூட விடலையே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கிதாப் உங்களுக்கு எதிராக அல்லது உங்களுக்கு மாற்றமாக சாட்சி சொல்லும். நாளை மறுமையில் அப்படியும் அல்லாஹ் சொல்லுவானா, இக்ரா கிதாப் அப்படின்னு சொன்னது அவனுக்கு மட்டும் தெரிஞ்சு, மற்ற மக்களுக்கு அல்லாஹ் காட்ட மாட்டான். மற்ற மறுமை நாள்ல நாளை மற்ற யாருக்கும் தெரியாது, அவங்க மட்டும் தெரியும். ஆறாவது சாட்சியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எது? மலக்கை, உங்களோடு இருந்த அந்த கிராமன் காத்திபீன் என்கின்ற மலக். கிராமன் காத்திபீன் என்கின்ற மலக் நாளை மறுமை நாளிலே உங்களுக்கு எதிராக அல்லது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை சொல்வார். கிராமன் காத்திபீன் மலக்கை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே யார் வேண்டுமானாலும் துஆ செய்து அல்லது துஆ செய்யாமல் இருந்திருக்கலாம் உங்களுக்காக. ஆனால் நீங்கள் நல்லவர்களாக நற்குணமுடையவர்களாக நீங்கள் வாழ்ந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் மரணிக்கக்கூடிய சமயத்தில் யா அல்லாஹ் இந்த மனிதர் நல்லவர், இந்த மனிதர் இவரை சுவனத்திற்கு அனுப்பு என்று மௌத்தான உடனேயே உங்களுடைய கிராமன் காத்திபீன் உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு மலக்கு இருக்கிறான்னு சொன்னா அந்த கிராமன் காத்திபீன் தான் சொன்னாங்க. மலக்குகள், நம்மளை சுற்றி உண்டான மலக்குகள், நமக்காக இருக்கக்கூடிய அந்த இரண்டு மலக்குகள். ஏழாவது சாட்சியாக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏழாவது சாட்சி நான் தான். யாரு? ரசூல் தான். உடனே சஹாபாக்கள், யார சொல்லலாம், நீங்க எப்படி சாட்சியா இருப்பீங்க? உலக மக்களுடைய உங்களுடைய உம்மத்தினருக்கு நீங்க எப்படி சாட்சியா இருப்பீங்க? அப்போதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு விஷயத்தை சொல்லி காட்டினார்கள். அலைஸ தார ஃபித்தாரின் நாஸ், இந்த உலகத்திலே எந்தெந்த உம்மத்திற்காக எந்தெந்த மக்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்தந்த உம்மத்தினுடைய நபி அந்தந்த உம்மத்தினர்களுக்கு சாட்சியாக இருப்பார்கள். நான் என்னுடைய உம்மத்துக்கு சாட்சியா இருப்பேன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னிடத்துல ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் என்னிடத்திலே என்னுடைய உம்மத்தினுடைய நன்மை தீமைகள் சமர்ப்பிக்கப்படும். ஒரு மலக்கு வந்து நீட்டுவார், புத்தகத்தை நீட்டுவார்.
எந்த அளவுக்கு அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு பள்ளிவாசல் ஒருத்தர் கூட்டியிருக்காரு, அந்த பள்ளிவாசல்ல இருக்கிற ஒரு சில குப்பைகள் மிஞ்சி விட்டது, அந்த குப்பையை எடுத்து வெளியே கொண்டு போய் ஒரு என்னுடைய உம்மத்தினர் போட்டாலும் அது முதற்கொண்டு எனக்கு இடத்திலே காட்டப்படும். நான் இதை வைத்துக் கொண்டு முழு உம்மத்திற்கும் நான் சாட்சியாளராக இருப்பேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழாவது சாட்சியை சொன்னார். எட்டாவது சாட்சி, இதுதான் மிக முக்கியமான உயர்ந்த இந்த உலகத்தை பாதுகாத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ரப்பினுடைய சாட்சி. அதுதான் நம்முடைய ரப்பு அல்லாஹ்வுடைய சாட்சி. இதெல்லாம் தப்பிச்சுட்டா ஒரு பாவி அப்படின்னா அல்லாஹ் சொல்லுவானா, இதுவெல்லாம் பாவி ஆகிட்ட, நான் சாட்சியாக இருக்கிறேன். ஆமா, நீ பாவிதான், ஆனால் என்னுடைய இரக்கத்தை கொண்டு நீ சுவனம் செல், என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சுவனம் செல். என்னுடைய ரஹீம் என்கின்ற அந்த குணம் அல்ல, ரஹ்மான் என்கின்ற அந்த குணத்தை கொண்டு நீ சுவனம் செல்கிறாய், என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நீ சுவனம் போ என்று சொல்லி அல்லாஹ் அனுப்பக்கூடிய விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதனால இந்த உலகத்தை யாருமே இல்லையே, நம்மளை சுத்தி ஒண்ணும் இல்லையே, நம்ம தைரியமா இருக்கலாமே, பாவம் செய்யக்கூடிய எந்த சூழலும் இல்லையே, எல்லா சூழலும் நமக்கு இருக்குது, ஆனா நம்மளை யாரும் பார்க்கலையே என்று நினைக்க கூடாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய இடம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும், சமான் காலம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும், அடுத்து லிசான் நம்முடைய நாவு சாட்சி சொல்லும், அடுத்து அர்கான் நம்முடைய நாவு சாட்சி சொல்றதை மறந்துட்டா உடல் உறுப்புகள் அத்தனையும் அது கண்டது அது பார்த்தது அனைத்தையும் சாட்சி சொல்லும், அடுத்து திவான் நம்முடைய தக்தீர் நமக்கு எழுதப்பட்ட நாம செஞ்ச எதை செஞ்சோமோ அந்த அந்த கிதாப் சாட்சி சொல்லும், அடுத்து நம்முடைய மலக்குகள் சாட்சி சொல்வார்கள், அடுத்து ரசூல், அடுத்து நபி. அல்லாஹ் தஆலா இதை தாண்டி தான் ஒரு மனிதன் சுவனம் செல்வதாக இருந்தாலும், இதை தாண்டி தான் ஒரு மனிதன் நரகம் செல்வதாக இருந்தாலும் செல்ல முடியும். ஆகையால கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தினம் இந்த தினத்திலிருந்து நாங்கள் பாவத்தை விடுவோம். எல்லா காலங்களிலும் எங்களை சுற்றி அல்லாஹ்வுடைய பார்வையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் சூழ்ந்துள்ளது என்று எண்ணி நம்முடைய ரஹ்மத்துக்கு உட்பட்டவர்களாக நாம் ஆகுவோம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நற்பாக்கியம் உடையவர்களாக இந்த உம்மத்தினர் நம் அனைவரையும் நம்முடைய சந்ததிகள் அனைவரையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.